மாய வசீகரத்தை கொண்டிருக்கும் பழைய குற்றாலம் யாருக்கும் சொந்தம் என ஒரு தீர்வு எட்டிய நிலையில் அங்கு போடப்பட்டிருக்கும் புதிய கட்டுப்பாடுகள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
குளிச்சா குத்தாலம், கும்பிட்டா பரமசிவம். குத்தால அருவியில குளிச்சது போல இருக்குதா என பல திரைப்பட பாடல்களிலும் திருக்குற்றால குறவஞ்சி போன்ற காவியங்களிலும் வர்ணிக்கப்பட்ட குற்றால அருவிகளை இயற்கை நமக்கு பரிசாக தந்தாலும் பொதுமக்கள் அதனை அனுபவித்து மகிழ அதிகார வட்டங்கள் ஆயிரத்தி எட்டு சட்டங்களை போட்டு தந்துள்ளது என்றால் யாரும் அதனை மறுப்பதற்கில்லை. பழைய குற்றாலம் என்பது தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருநூறு அடி உயரத்தில் இருந்து கீழே விழும் ஒரு அழகான நீர்வீழ்ச்சியாகும். இந்த அருவியானது யாருக்கு சொந்தம் என்கின்ற பிரச்சனை பொதுப்பணித்துறையினர் மற்றும் வனத்துறையினருக்கு இடையே நீண்ட நெடுங்காலமாக இருந்து வந்த நிலையில் இரு துறைகளுக்கு இடையே ஒரு யுத்தமே நடந்தது என்றே கூறலாம். பழைய குற்றால அருவியானது வனப்பகுதியில் இருந்தாலும் அருவி பகுதிகள் அனைத்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அருவியை தவிர்த்து சுற்றியுள்ள பகுதிகள் ஆயிரப்பேரி கிராம பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் இருந்ததால் பழைய குற்றால அருவிகளுக்கு அருகில் கடைகள் அமைக்கப்பட்டு அதற்குரிய வருமானம் கிராம பஞ்சாயத்திற்கு சென்று வந்தன. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு திருநெல்வேலியைச் சேர்ந்த மாணவர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து இந்த வனப்பகுதியை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வனத்துறையினர் முயற்சி மேற்கொண்டனர். பழைய குற்றாலம் அருவியானது அடர் வனப்பகுதி எல்லைக்குள் உள்ளதால் அந்த அருவியை வனத்துறையினர் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறையினருக்கு வனத்துறையினர் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இறுதியாக பழைய குற்றால அருவியை வனத்துறையினர் வசம் ஒப்படைக்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியான நிலையில் பழைய குற்றாலம் அருவி செல்லும் சாலையில் வனத்துறையினர் சார்பில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டது. இதனையடுத்து இருபத்து நான்கு மணி நேரமும் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலை தொடங்கி இரவு எட்டு மணி வரை மட்டுமே வனத்துறையினர் அனுமதி அளித்து வருகின்றனர். இதனால் ஆயிரப்பேரி பஞ்சாயத்துக்கு வந்த வருமானம் பறிபோன நிலையில் அருவிக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்பே பஞ்சாயத்து சார்பில் வாகனம் நிறுத்துமிடத்தை ஏற்படுத்தி கட்டண வசூலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகள் அருவி வரை வாகனத்தில் செல்ல முடியாமல் இந்த வாகன நிறுத்தத்தில் கட்டணங்களை செலுத்திவிட்டு ஆட்டோக்கள் மூலம் அருவிக்கரை வரை பயணிக்க வேண்டிய பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இரவு எட்டு மணி வரை மட்டுமே அருவியில் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டதால் காலை வரை சுற்றுலா பயணிகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களும் வியாபாரிகளும் குமுறி எழுந்த நிலையில் அம்பை சட்டமன்ற உறுப்பினர் இசக்கி சுப்பையா பழைய குற்றால அருவியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் குளிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு ஒன்றை தொடுத்தார்.
இதனைத் தொடர்ந்து வழக்கின் மீதான விசாரணையின் போது வனத்துறையினர் ஆஜராகி தங்களது விளக்கங்களை தெரிவித்த நிலையில் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரே முடிவெடுக்கலாம் என தீர்ப்பு வழங்கி வழக்கை முடித்து வைத்தது உயர்நீதிமன்றம். இதனைத் தொடர்ந்து ஆட்சித்தலைவர் இது குறித்து பரிசீலிக்க மாவட்ட வன அதிகாரிக்கு அனுப்பி வைத்த நிலையில் வனப்பகுதிகள் முழுவதும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் பழைய குற்றால அருவியில் இருபத்து நான்கு மணி நேரமும் குளிக்க அனுமதி வழங்க முடியாது என வனத்துறையினர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர். வனவளத்தை பாதுகாப்பது முக்கியத்துவம் என்றாலும் நாள்தோறும் பழைய குற்றாலத்தில் குளிக்க வரும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளுக்கு இந்த நேர கட்டுப்பாடு கூட்ட நெரிசலையும் தாமதத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. சுற்றுலா பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு மீண்டும் பழையபடி நேர கட்டுப்பாட்டை தளர்த்த வனத்துறையினர் வழிவகை செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது.